Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2025 தொடங்கி கர்த்தர் 2 மாதங்கள் கண்ணின் மணியை போல பாதுகாத்தார். எந்த சேதமும் அணுகாதபடிக்கு தாங்கி ஏந்தி சுமந்து தப்பு வைத்த தேவனுக்கு கோடான கோடி சோத்திரத்தை எடுப்போம். கர்த்தாவே, ஜனவரி மாசத்துக்காக சோத்திரம், பிப்ரவரி மாசத்துக்காக சோத்திரம், 2 மாசத்தை எங்களுக்கு காத்தீரே, நன்றி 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 தகப்பனே, ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. இந்த மாதம் மார்ச் மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாத வார்த்தை என்னவென்றால், கம்பீரத்தோடே அறுப்பார்கள். சங்கீதம் 126ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஆமேன். கர்த்தர் இந்த மாசம் கர்த்தர் நம்மளை மார்ச் மாசம் மார்ச் போட்டு கர்த்தர் நம்மளை கம்பீரத்தோடு அறுக்கும்படி செய்வார். நம்ம கண்ணீர் நம்ம மனுஷங்கிட்ட போய் அடிக்க கடிக்க கண்ணீர் எல்லாம் வீணாய் போகும். ஆனா கர்த்தர்ட்ட வடிக்கிற கண்ணீர் என்ன பண்ணுமா, கர்த்தரோட துருத்தியில சேர்த்து வச்சு அவர் என்ன பண்ணுவாரா, அது ஏற்ற காலத்தில் அதுக்கு பதிலளிப்பார். மனுஷங்கிட்ட கண்ணீர் வடிச்சோம்னா நிறைய பேர் சிரிப்பாங்க, நிறைய பேர் ஏளனம் பண்ணுவாங்க, நம்ம எப்போ கண்ணீர் வடிப்போம்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கர்த்தர்கிட்ட கண்ணீர் வடிச்சோம்னா அவர் சமூகத்தில் போய் கண்ணீரோடு அழுது புலமை நம்ம கூக்குரல் எல்லாத்தையும் வேண்டுதல் அவர்கிட்ட தெரிவிக்கும் போது அவர் என்ன பண்ணுவாராம், கண்ணீரெல்லாம் துடைக்கிற தேவன் மட்டும் இல்லாமல் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். கண்ணீருக்கு பதிலாக என்ன பண்ணுவாராம், நமக்கு ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் தருகிற தேவனாக இருக்கிறார். அதே 126ஆம் அதிகாரம் 5 வசனத்தை என்ன சொல்லுதுன்னா, அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். இத்தனை வருஷங்களா இத்தனை மாதங்களாக நமக்கு அழுது கொண்டு எல்லா கண்ணீரையும் கர்த்தர் பார்த்து அதுக்கு ஏற்ற காலத்தில் இந்த மாசம் நமக்கு பதில் தரப்போகிறார். எந்த விஷயத்தை கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க, யாரை குறித்து கண்ணீர் வடிச்சிங்க, குடும்பத்துல, பிள்ளைகளை மத்தியிலையா, ஊழியத்திலையா, எந்த காரியத்தை குறித்து கண்ணீர் வடிச்சிங்க, அந்த கண்ணீரெல்லாம் கர்த்தர் துடைத்து கம்பீரத்தோடு அறுக்கும்படி செய்வார். இந்த மார்ச் மாதம் இந்த உலகத்துல அநேக நாசமோசங்கள், விபத்துகள், ஆபத்துகள், பேரழிவுகள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடக்கலாம். உஷ்ணம் வரலாம், வெயில் வரலாம், எது வேணாலும் உலகத்துக்கு வரலாம். ஆனா கர்த்தர் என்ன பண்ணுவாரு, உங்களை கண்ணின் மணியை போல பாதுகாப்பார். எந்த சேதம் அணுகாதபடிக்கு இந்த மாசம் கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார். வெக்கப்பட்ட தேசத்தில் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன்னு சொன்ன தேவன் கம்பீரத்தோடு அறுக்கும்படி உங்களுக்கு ஒரு அறுவடையை கர்த்தர் காண வச்சிருக்காரு. இந்த மாசம் நீங்க அறுவடையை காண போறீங்க. ஈசாக்கு கதை எல்லாத்துக்குமே தெரியும். ஈசாக்கு விதை விதைக்கும் போது அந்த இடத்துல மிகவும் பஞ்சமான காலம். அந்த பஞ்சமான காலத்துலையும் அவன் துணிஞ்சு விதை வச்சான். ஏன்னா கர்த்தர் அவனோடு இருந்ததுனால 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். இந்த மாசம் கர்த்தர் கம்பீரத்தோடு உங்களுக்கு 100 மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளி. எதை இழந்தீங்க? சமாதானத்தை இழந்தீங்களா? ஆஸ்தி இழந்தீங்களா? சொத்து பத்தை இழந்தீங்களா? சொந்தங்களை இழந்தீங்களா? பேர் புகழ் இழந்தீங்களா? வியாபாரத்தை இழந்தீங்களா? எதை இழந்தாலும் கர்த்தர் இந்த மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு கம்பீரத்தோடு உங்களுக்கு அறுவடை காணும்படி செய்வார். நீங்கள் அறுக்க போறீங்க. அள்ளி தூ விதைக்கிறவன் அழுது கொண்டு போறான் வசனம் இல்லையா? கம்பீரத்தோட சுமந்து கொண்டு போகும்போது உங்களை அரிக்கட்டுகளை கர்த்தர் என்ன பண்ணுவாரா, சுமந்து கொண்டு போகும்படி கர்த்தர் கம்பீர ராஜ துணியை உங்களுக்கு கொடுக்க போறாரு. ராஜ கம்பீரம் உங்களுக்கு வரப்போகுது. எந்ததெல்லாம் தலை குனிஞ்சு நின்னீங்களோ, எங்கெல்லாம் வெக்கப்பட்டு நின்னீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டு தள்ளப்பட்டு இருந்தீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்தி உன் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி சொன்ன தேவன் இந்த மாசம் மார்ச் மாசம் தலை நிமிர்ந்து நடக்கும்படியாக, இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் மீட்டுக் கொள்ளும்படியாக நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்ன்னு சொல்லி தாவீதுக்கு சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தர் நீங்க இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் பேர் புகழ் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து கம்பீரத்தோடு நடக்கும்படி செய்வார். இந்த மாசம் கம்பீரத்தோடு அறுக்கிற மாசம். கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்துக்கிறார், நிச்சயமா அப்படியே செய்வார். சொல்லுகிற மனுஷன் இல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் வேதத்துல இருக்க வசனத்தை கொடுத்து என்று உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்க கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்புக்கு தர தேவன் எந்த விஷயத்தை குறித்து கண்ணீர் வச்சிருந்தீங்களோ இந்த மாசம் கம்பீரத்தோடு அறுக்கும்படி செய்து சாட்சியாய் நிறுத்துவார். பல சாட்சிகள் நிறுத்துவார். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வர செய்யும், திருமண காரியங்கள் கைகூடி வரும், எல்லா காரியங்களும், படிப்பு காரியங்கள், உத்தியோக காரியங்கள், புதிய புதிய வேலைகள், வேலை உயர்வுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாசத்தை கொடுத்து உடல் சமாதானத்தையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து எல்லா பலத்தையும் நீக்கி போட்டு குடும்பத்தோட சமாதானத்தை கொடுத்து பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை கொடுத்து கர்த்தர் உங்களை தலையை உயர்த்த போகிறார். விசுவாசத்தோடு காத்திருங்க. இத்தனை வருஷமா நீங்க வடிச்ச எல்லா கண்ணீருக்கும் இந்த மார்ச் மாசத்துல கம்பீரத்தோடு அறுக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென். God bless you.